Daipan Babu sir, E P sir, and my co-actor Dushyanth, Noble, everyone, everyone that worked in this project, they've all been super kind and very sweet. And it was ரொம்ப ஒரு கொலாபரேட்டிவான ஒரு ப்ராஜெக்டாக இருந்தது. Like I
மற்றபடி வந்துட்டு with the cast and crew வந்து it was very very it was a great honour to work with Sarath sir. சின்ன வயசுலேருந்து எனக்கு அவரை தெரியும். பட் நானும் அவரும் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸே ஷேர் பண்ணல. இதுதான் மொதல் தடவை. அதுவும் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து ஒரே ஒரு நாள் தான் பண்ணோம்.
Production team, E P sir, thank you so much for being a big back support for this entire production. And uh, <clears throat> நான் ஏன் இந்த இதில் இருக்கேங்கிறது வந்து ஐ ரொம்ப நான் இப்போ இந்த இங்கே நுழைஞ்ச உடனே எனக்கு ஆக்சுவலி டக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே தான் first time.
Weight. Uh, I put in the hard work and reduced around six kilos. So இந்த படம், um, it was really amazing working with such, as you can see, there are such amazing people over here. Uh, Abhirami, um, Atharva brother, um, Murali.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது, five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே plus.
happy finally Nirangal Moondru is getting released. ஏன்னா ஐம் நான் வந்து ரொம்பவே ஆன்டிசிபேட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஃபிலிம் என்னோட கெரியரில். Because ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட் ஆஃப் கேரக்டராக வந்து இது இருக்கும். Thank you so much Karthik for trusting me for this role. And I want to thank the Ayngaran production, Manoj sir and Karuna sir and the entire team, and Rahman sir, Atharvaa sir, Sarath Kumar sir, Daipan Babu sir, E P sir, and my co-actor Dushyanth, Noble, everyone, everyone that worked in this project, they've all been super kind and very sweet. And it was ரொம்ப ஒரு கொலாபரேட்டிவான ஒரு ப்ராஜெக்டாக இருந்தது. Like I I had that ஒரு sense of comfort where I can go and ask Karthik, is it okay, இது ஓகேவா, அது பண்ணலாமா? And he was more of a friend to us all. And ரொம்ப ஆ இப்படி பண்ணலாம், இந்த கேரக்டர் இப்படி இருக்கலாம். It was very you know very collaborative. So that in itself was a very happy experience. Um, so I'm looking forward for this role. Um, I've given my best and the entire team has worked hard. Um, ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்துட்டு ஃபைனலி இது ரிலீஸ்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், because we know what we gave to this film. So கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரொம்ப நல்ல படமாக இருக்கும். Thank you so much.
ரொம்ப சந்தோஷம்.
வரும்போது இந்த படத்தை பற்றி என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். பேசுறதுக்கு அவ்வளோ இருக்கு, ஆனாலும் நிறைய விஷயம் சொல்லலாமா வேணாமாங்கிறதும் தெரியல. So I start with the captain of the ship, Karthik Naren. Karthik வந்துட்டு அவரோட Dhuruvangal Pathinaaru நான் பார்த்தேன். அப்பயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அந்த டைம்லேருந்தே சரி இவரோட ஒரு படம் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. பட் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி தெரியல. சரி எந்த டைம்லைனில் அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துக்கிட்டே இருந்தது. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு film maker, more than that ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மைண்ட். அவரோட தாட் ப்ராசஸ், ஒரு சீன் அப்ரோச் பண்ணுற விதம் எல்லாமே புதுசாக இருந்தது. அப்போது அந்த டைமில் nirangal moondru அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து சொன்னார் கார்த்திக் நரேன் சார். இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி. ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்கும்போது என்ன யோசிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரில. ஏன்னா கேரக்டராக பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் நான் என்னவா இருக்கேனோ, நான் எதெல்லாம் நம்பேனோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்குது இந்த கேரக்டர். ஸோ ஒரு ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷத்தில் தான் இதுக்கு வந்துட்டு ரொம்ப யோசிச்சு தான் இதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அண்ட் நிறைய டவுட்ஸ் இருந்தது. நான் கேட்டுகிட்டே இருந்தேன் கார்த்திக்கிட்ட, இந்த மாதிரி இது ஒர்க் அவுட் ஆகுமா Karthik, at any given point இது வந்து தப்பாக போயிடாதே அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். அந்த கான்ஃபிடன்ஸ் அவர் தந்தார். ஸோ முழுக்க முழுக்க அவர் மேலே இருந்த நம்பிக்கையில் தான் நான் நிறங்கள் மூன்றை ஒத்துக்கினேன். அண்ட் நிறங்கள் மூன்றை பொறுத்த வரைக்கும் it's a very very interesting film அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்கள் ஒரு வித்தியாசமான படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. பட் உண்மையிலே நிறங்கள் மூன்றை பார்க்கும்போது தான் எனக்கும் புரிஞ்சுது இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான படம். ஏன்னா எந்த ஜானர்லையும் இதை வந்துட்டு நம்ம போட முடியாது. அண்ட் நீங்கள் வந்து இந்த படம் இந்த படம் வந்து நீங்கள் பார்க்கும்போதே சரி ஒரு ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். Because it's that kind of a film. மற்றபடி வந்துட்டு with the cast and crew வந்து it was very very it was a great honour to work with Sarath sir. சின்ன வயசுலேருந்து எனக்கு அவரை தெரியும். பட் நானும் அவரும் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸே ஷேர் பண்ணல. இதுதான் மொதல் தடவை. அதுவும் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து ஒரே ஒரு நாள் தான் பண்ணோம். அண்ட் ரஹ்மான் சாரோட காம்பினேஷன் இருந்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இங்கே தான் பார்க்குறேன் அவரை, Rahman sir. So huge fan of your work sir, of course. And மற்றபடி துஷ்யந்த் ஆகட்டும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு, அபிராமி ஆகட்டும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. அண்ட் ஒரு ஒரு ஒவ்வொரு படமும் அப்ரோச் பண்ணும்போது நம்ம யோசிப்போம் இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த இந்த படத்தை இப்படி ஒரு ஒரு அப்ரோச்சில் போகலாம், இல்லை அப்படி ஒரு அப்ரோச்சில் போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டேரக்டர்ஸோட டிஸ்கஸ் பண்ணோம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி. பட் இந்த படம் பண்ணும்போது என்ன டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னே தெரில. நீங்கள் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு சீனில் ரோல் பண்ணுற மாதிரி நான் என்ன சொல்ல முடியும், சர்க்கிள் விடுவேன் வாயில் அப்படின்னு நான் சொல்ல முடியும் அவங்க கிட்ட. ஸோ என்ன சொல்கிறதுனே தெரில. பட் ஒரு ரொம்ப பயத்தோடு தான் போனேன். பட் கார்த்திக் இருந்த ஒரு கன்விக்ஷனில் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவருக்கு இருந்த கான்ஃபிடென்ஸில் you can ride upon their confidence அப்படின்னு சொல்லி அந்த கான்ஃபிடென்ஸில் தான் நான் போயிட்டேன். Every day was a new experience எனக்கு. அண்ட் எவ்ரிடே வந்துட்டு பூமாதேவி மேலே பாரத்தை போட்டு போகிற மாதிரி கார்த்திக் மேலே பாரத்தை போட்டு இந்த படத்தை நடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போனது தான். And I believe that we made a good film through the end. So and இந்த இந்த மாதிரி படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். அந்த விதத்தில் வந்துட்டு ஐங்கரன் இந்த படத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. So my first thanks to Karuna sir and Manoj sir.
for choosing a film like this, and it's a very very different film. அது வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்ல முடியும். அண்ட் இங்கே இருக்கிற டெக்னிக்கல் க்ரூ, நம்ம கேமராமேன் ஆகட்டும், டிஜோ ஆகட்டும், ஜிஎக்ஸ் பிஜாய் சார் ஆகட்டும், unfortunately couldn't be here, but எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஆஸ்பெக்ட்ஸில் வந்து ப்ரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Especially I believe that editing பற்றி இந்த படம் வந்து எடிட்டிங் வந்து ஒரு ஒரு புது விதமான ஒரு எடிட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் எடுக்கும்போது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்தோம். எடுத்து அங்கே வந்து ஒரு சிங்கிள் ஷாட் ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டை தான் நான் போய் எடுத்தேன். பட் டப் பண்ணும்போது தான் பார்த்தேன் மொத்த ஃபைட்டும் ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்கு. அதுவே எனக்கு புதுசாக இருந்தது. ஸோ நியூ நியூ திங்ஸ் நிறைய இருக்குது இந்த படத்தில். I think theatre ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப என்ஜாயபிளான ஒரு படமாக இருக்கும். அண்ட் இந்த படத்தில் நானும் ஒரு பங்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. But one thing I can just tell the people, யார் வந்துட்டு இந்த படத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்க்கும்போது ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்க. அண்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு ஒரு ஒரு ட்ரெய்லரை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட் மற்றபடி it's it's gonna be a great watch தான் நம்புறேன். ஸோ வர நவம்பர் டுவெண்ட்டி செகண்ட் படம் ரிலீஸ் ஆகுது, மறக்காம தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க. Thank you so much. And முக்கியமாக Manoj sir, again thank you so much, because அவர் தான் வந்துட்டு எனக்கு before doing the shoot of the film final draft வரும்போது நான் அவரை நிறைய கால் பண்ணி கேட்டு இருந்தேன், சார் இதெல்லாம் செட் ஆகுமா சார், செட் ஆகுமா சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப டவுட்ஃபுல்லாக தான் கேட்டுட்டு இருந்தேன். அண்ட் இப்போ தான் வந்து ரஹ்மான் சார் கிட்ட பேசும்போது தெரி தெரியுது எல்லா ஆக்டர்ஸும் அவங்கவுங்க கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். அண்ட் சொல் சொன்னால் வந்துட்டு இந்த படம் வந்து சி மீ பீங் Atharva, எனக்காக நான் வந்துட்டு ஒரு படத்தை யோசிச்சேன்னா I don't know how how much I'll be convinced in doing this film. But எல்லாருமே ஒருத்தரை மட்டும் நம்பிட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம், that is Karthik Naren. So please do watch a Karthik Naren's film. So.
Respected members of the press, media, அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் மனோஜ் சொன்ன மாதிரி you did a fantastic speech. இதுக்கு மேலே ஒன்றும் பேச முடியல, because நான் மனசுக்குள்ளே நினச்சதெல்லாம் வந்து அவர் பேசிட்டார். அஃப்கோர்ஸ் அவர் கரெக்டாக பேசினாங்க. அண்ட் எனக்கு நான் பயப்படுற ஸ்பாட் இதுதான், அந்த ப்ரெஸ்ஸில் ப்ரெஸ் மீட் வைக்கும்போது. இந்த படத்துக்கு அப்புறம் என்ன ப்ரெஸ் மீட்டில் நான் என்ன பேசணும் கூட எனக்கு தெரியாது. என்ன சொன்னான்னா கதையை சொல்ல வேண்டியதாக இருக்கும், கதை ஸ்பாயிலர் ஆகிடும். அப்புறம் அப்படியெல்லாம் யோசிச்சு I don't know what to say. But above all, இந்த வருஷம் எனக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து it has been a very fantastic year. ஏன்னா எனக்கு அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிருச்சு. அதில் ரெண்டு தமிழ் படம். முதல்ல வந்து அஞ்சாமே, அதுக்கப்புறம் இது ரிலீஸ் ஆக போகுது nirangal moondru. ஆம், இந்த படத்தை பற்றி நான் ஒன்றும் I don't want to say much about it, because நீங்கள் பார்த்து நீங்கள் தான் அதை சொல்லணும். Because எல்லாருமே சொல்கிற மாதிரி இது ஒரு வித்தியாசமான சினிமா அப்படி இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆஹ் இது என்னை பொறுத்த வரைக்கும் it is fantastic. நல்ல ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோ அந்த நல்ல ஒரு படத்தில் நான் இருக்கேங்கிறது தான் என்னோட பெரிய பிளஸ்ஸிங்கை நான் நினைக்கிறேன். And I would like to thank Mister Manoj for the designing of this project. ஆரம்பத்துலேருந்து ஐ இந்த டேட்ஸில் கேட்கும் போதெல்லாம் வந்து he was there. Thank you so much for being a back support for this. ஏன்னா why I'm saying that வந்து it is not just an ordinary சப்ஜெக்டோ இல்லை இதோ வந்து you know mediocre சப்ஜெக்ட்டுங்கிறது இல்லை. இது ஹேஸ் ரொம்ப நல்ல கண்டென்ட் இருக்குது. பட் இந்த காலத்தில் வந்து it is so different that after the corona டைமில் வந்து இப்போ தியேட்டர் ஆடியன்ஸ்க்காகவே வந்து க கதை, ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தயார் பண்ணுறாங்க you know for people to come to the theatre. But அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஹார்ட் அதில் இல்லை, அந்த ஸ்டோரியில், அந்த கண்டென்ட்டில், most of the big films. But இந்த மாதிரி சினிமாக்கள், இந்த மாதிரி கதைகள் எல்லாம் வரும்போது நிறைய பேர் இதை அவாய்ட் பண்ணுறாங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸ் அவாய்ட் பண்ணுறாங்க. So I would like to you know appreciate Karuna sir for taking up this project and producing this film. You know, thanks to Karuna sir and the whole entire production team. E P sir, thank you so much for being a big back support for this entire production. And uh, <clears throat> நான் ஏன் இந்த இதில் இருக்கேங்கிறது வந்து ஐ ரொம்ப நான் இப்போ இந்த இங்கே நுழைஞ்ச உடனே எனக்கு ஆக்சுவலி பெக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து செவன் இயர்ஸ் அகோ Dhuruvangal Pathinaaru பார்த்தேன். நானும் என் ஃபேமிலி மட்டும்தான். ஸோ அந்த படம் முடிஞ்ச உடனே எனக்கு டியர்ஸ் இருந்தது கண்ணில். Because I felt so, என்ன தெரியல, அது சந்தோஷமா, சோகமா, சேட்னஸ் ஒன்றும் தெரியல. I couldn't express it at that moment. But I remember that I went and hugged Karthik. போய் ஹக் பண்ணேன். That has really changed my another side of my career. And அதுக்கப்புறம் வந்து மூன்று நிறங்கள் மூன்றுக்கு இங்கே வந்து மறுபடியும் இங்கே உங்களை எல்லாரும் சந்திக்கிறோம். So somewhere there is a connection, I think. இந்த சினிமா கூட ஒரு அடுத்த ஒரு Dhuruvangal Pathinaaru ஓடுற மாதிரி ஓடும்னு நான் நம்புகிறேன். Because there is a lot of ஸ்டோரியில் மட்டும் இல்ல, நிறைய இமோஷன்ஸ், வேல்யூஸ், டெப்த்து இதெல்லாம் இருக்குது இந்த சினிமாவில். என்னோட ஒரே ஒரு டவுட் வந்து கதை கேட்கும்போது ரொம்ப ஏன்னா ரொம்ப டெப்த்தாக இருந்தது. நான் கேட்டேன், கார்த்திக், how will you commercialise this தியேட்டரில்? நான் ஒன்லி எனக்கு கொஞ்சம் இந்த கான்ஃபிடன்ஸ் வந்தது இந்த ட்ரைலர் பார்த்த உடனே. He has made it very colourful and I never even expected அந்த அவர் சொல்கிற அந்த சப்ஜெக்ட்டுக்கும் இப்படி ஒரு கலரில் ட்ரைலர் போடணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. It is fantastic. And Nirangal Moondru வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, I think Dhuruvangal Pathinaaru பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்ட் அவர் மனசுக்குள்ளே வச்சுருந்தது. But he chose to do Dhuruvangal Pathinaaru. And then அதுக்கப்புறம் வந்து I heard about this subject before. அப்போ வந்து டைட்டில் வேறு, நாடக மேடை அப்படி என்னமோ ஒரு title. So that was in his heart. And then எங்கிட்ட வந்தாங்க அண்ட் கேரக்டர் சொன்னாங்க. Yeah, I I was happy because I know எனக்கு அவர் மேலே இருக்கிற confidence, not as an director, he is also a fantastic writer. ஏன்னா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எவ்ரி Success வந்து ஒரு ஒரு ஆக்டரோட சக்ஸஸாக இருக்கட்டும், அந்த சினிமாவோட சக்ஸஸாக இருக்கட்டும், it all is from the pen, it's all from the writing. ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால், ஒரு நல்ல டயலாக் இருந்தால், நல்ல ஸ்க்ரீன் ப்ளே இருந்தால் இந்த படம் நல்லா தான் இருக்கும் எப்போவுமே. It be a successful film. So அதுக்கு தான் தான் நான் சொல்கிறேன், Mister Karthik Naren is not only a good director, is a fantastic writer also. That I have full confidence. And yeah, and Atharva கூட வந்து he's there, nice young charming boy. ஆனால் எங்களுக்குள்ள காம்பினேஷன் இல்லாமல் போச்சு. Next time we'll do it, buddy. So thank you so much. Thank you all for coming here, and yeah, thanks lot.
A big thanks to uh, Naren Anna. Uh, he was the man who introduced me to Karthik Naren. Um, I've always been a big fan of Karthik Naren, and uh, அவர் வந்து என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி ஆக்சுவலாக மீட் பண்ணியிருந்தோம் in a in a friend's place, and then he told me I'm working on a script. So அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் தள்ளி he sent me script. So அது படித்த உடனே, ப்ரோ நீங்கள் ஒரு ஒரு கேரக்டர் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக bro, big fan you, why not, let's work டுகெதர்னு சொல்லிட்டு we started off. He told me I have a month and half to reduce my body because ரொம்ப பல்காக இருந்தேன் அப்போது. ஸோ ஈசனுக்கு அப்புறம் திருப்பியும் நான் ஒரு ஸ்கூல் பையன் கேரக்டர் பண்ணியிருக்கேன். So I had to cut down a lot of weight. I put in the hard work and reduced around six kilos. So இந்த படம் it was really amazing working with such, as you can see, there are such amazing people over here. Abhirami, um, Atharva brother, um, Murli, Narena, Noble, Praveen, and Karthik, and obviously Rahman sir and Sharath sir. Everyone was amazing to work with. Rahman sir had so much to like, uh, he gave me a lot of advice during my one portion that I had to shoot with him, and it was uh, words of wisdom that I would take for the rest of my life as an actor. Um, after Garudan, அதில் எவ்வளோ ஒரு um, ஒரு ரகடான ஒரு வில்லன் பார்த்தீங்களோ, இதுக்கு அப்படியே ஒரு ஆப்போசிட்டாக நீங்கள் ஒரு ஒரு இன்ட்ரோவர்டட் ஸ்கூல் பையன் பார்ப்பீங்க அந்த படத்தில். And I hope media friends, all of you watch the movie. Please support us and enjoy the movie. Thank you once again. வணக்கம்.
தெரிவிச்சுக்கிறேன். Nirangal moondru வந்து it is special to me for lot of reasons. என்னென்னா ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு theatrical release, and I was very fortunate to have such a supportive team on this project. Right from என்னோட விஷனை நம்பி இந்த படத்தில் இன்வெஸ்ட் பண்ண என்னோட ப்ரொடியூசர் கருணாமூர்த்தி சாருக்கும், இந்த படத்தில் நடித்த எல்லா cast members, right from Atharva brother, Sarath sir, Rahman sir and Dushyanth, Abirami and இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் நான் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னதான் டேரக்டர் கிட்ட ஒரு விஷன் இருந்தாலுமே அதை வந்து ஸ்க்ரீனில் எக்ஸிக்யூட் பண்ணுறது it is work of the team. So big thanks to all of them.
Nirangal Moondru பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்தோட கதைக்களமாகட்டும், இது பேசக்கூடிய விஷயங்கள், இதில் வரக்கூடிய கேரக்டர்ஸ் அண்ட் இதோட நரேட்டிவ் எல்லாமே ஆடியன்ஸ்க்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அண்ட் இந்த படத்தோட விஷுவல்ஸில் வந்து நாங்கள் எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோமோ அதே லெவல் ஆஃப் எஃபர்ட் வந்து இந்த படத்தோட ஆடியோலையும் நாங்கள் போட்டிருக்கோம். So definitely this will be different kind of theatrical experience for the audience. படம் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உங்கள் எல்லாத்தோட சப்போர்ட் எங்கள் ஒட்டுமொத்த டீமுக்கும் தேவை. அண்ட் அந்த நம்பருக்கான ரீசன் வந்து I think நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Thank you.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.